ராதே கிருஷ்ணா, வணக்கம். மனதை எவ்வாறு ஸ்திரப்படுத்துறது அப்படிங்கக்கூடிய கேள்வி எல்லாருக்கும் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ மனசு ஸ்திரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் அது வந்து முடிவை வந்து கைவிடக்கூடாது. லாஸ்ட் வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை வந்து இன்னைக்கு வந்து நான் கிருஷ்ணருடைய மகாமந்திரம் சொல்கிறேன்னு முடிவு எடுத்தீங்கன்னா அது எக்காரணத்தை கொண்டு மாற்றவே கூடாது, அது செஞ்சே முடிக்கணும் நீங்கள். அதே மாதிரி இன்னைக்கு நான் விரதம் இருக்கேன், ஃபாஸ்டிங் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோ வச்சுக்கலாமே. சரி என்ன ஓகே பசிக்குது சாப்பிட்றலான்னு போகக்கூடாது. அந்த அன்னைக்கு ஃபுல்லாக என்ன உயிராக போயிட போகுது, கண்டிப்பாக நம்ம வந்து நம்ம எடுத்த முடிவில் உறுதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு உறுதியாக அந்த அன்னைக்கு அந்த ஃபாஸ்டிங்கை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒரு பேஜில் வந்து எழுதுறீங்க, ஏதோ ஒரு விஷயம் எழுதுறீங்க, லாஸ்ட் வரைக்கும் ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குதுன்னு செக் பண்ணி பார்க்கணும், நீட்டாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து மனசை வந்து ப்ராப்பரான வழியில் வச்சுக்கிறதுக்கு ஒரு அழகான வழி. இன்னொரு விஷயம் வந்து ஒரு மனிதன் வந்து பல கோடி பிறவிகளுக்கு அப்புறம்தான் மனிதனாக பிறக்கிறான். மனிதனாக பிறந்தது முக்கியம் கிடையாது, மனுஷத்துவம் இருக்கா? மனுஷத்துவம்னா என்ன? இப்போ மிருகங்கள் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஒவ்வொரு மிருகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். காக்கைக்கா இருக்கலாம், ஒரு யானைக்கா இருக்கலாம், ஒரு நாய்க்கு, பூனைக்கு அதுக்கு உண்டான குணங்கள்ங்கிறது வந்து தனித்தனியாக இருக்கும். இப்போ நாயை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே ரொம்ப நன்றியோடு இருக்கும், அது நம்ம பார்த்துருக்குறோம் எப்பவுமே. யானை வந்து பழி வாங்குற உணர்ச்சி வந்து அதிகம் வந்து வச்சுருக்கோம் எப்பவுமே. யாராவது தாக்கிட்டாங்கன்னா அது சும்மா விடாது, அது வந்து மனசுக்குள்ளே வச்சு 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 அந்த எண்ணத்தை இது பண்ணும். மனுஷனுக்கு அப்படிதான், ஒரு தேள் மாதிரி கொற்ற புத்தி, வார்த்தைகளால் பேசுறது, பழி வாங்குறது, நன்றி உணர்வுன்னு எல்லாமே கலந்து ஒரு மனுஷன் இருக்கான். ஸோ இதெல்லாம் என்னன்னா இதுலேருந்து நமக்கு நல்லா தெரியுது, பல கோடி பிறவிகளாக நானும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்று வித்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருத்தேன் எம்பெருமான் சுபரான் சுபரா சிவபுராணத்துல வந்துட்டு மாணிக்க வாசகர் சொல்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து எல்லா பிறவையும் எடுத்துட்டோம். அதனாலதான் வந்துட்டு நமக்கு வந்து இந்த எல்லா புத்தியும் இருக்கு. மனுஷத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க பணக்காரரா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், முதல்ல மனிதத்தன்மை இருக்கின்றதா? பணக்காரனா இருக்கிறேன்னு சொல்றதுக்காக ஒரு சின்ன குழந்தைக்கு எடுத்த உடனே நம்ம வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டுற முடியுமா? நான் பணக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை முதல்ல தாய்ப்பால்ல இருந்து அடுத்தடுத்தது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு தான் அந்த குழந்தை வந்து வளருது இல்லையா? அப்படிதான் நம்மளுடைய வளர்ச்சியும். எப்போ எதை பக்குவப்படுத்தி கொடுக்கணுமோ அதை அப்போ பக்குவப்படுத்தி நமக்கு கொடுக்கணும். ஆ நான் வந்து பெரிய பணக்காரன், தண்ணீர் தொட்டியில வந்துட்டு மீனை வளர்க்க மாட்டேன், பாலில் தான் மீனை போட்டு வளர்ப்பேன்னா மீனெல்லாம் வந்து செத்து போயிடும் இல்லையா? ஸோ எந்த பக்குவம் நமக்கு வந்து எல்லாம் தெரியுது அப்படிங்கிறத காட்டிலும் மனுஷியத்துவம்.
ஸோ மனுஷத்துவம் அப்படின்னா ஒரு மனித தன்மையோடு இருக்கு. இந்த மனித பிறவி எதற்கு? திருப்பி திருப்பி பிறக்கிறதுக்கா? அன்னை வயிற்றிலிருந்து தொல்லை போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம் இல்லையா? தாயோட கருவறையில இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம். மலமூத்திரத்துக்குள்ள இருந்து பூச்சியெல்லாம் கடிச்சு, பாகவதத்துல நான் நிறைய தடவை சொல்லி கொடுத்துருக்கேன். கபிலர் அவனுடைய அம்மா தேவ தேவகூதிக்கு சொல்லியிருப்பாங்க. நம்ம நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள்ல ஒரு குழந்தை வளருது. ஸோ ஒரு குழந்தைக்கு அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வருது. ஸோ ஜனனம் மரணம், மரணத்துக்கு அப்புறம் எங்க திருப்பி நீ ஏதோ ஒரு அம்மா வயிற்றுல ஜனனம் ஆகுற. ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மனித பிறவி, ஒரு மனுஷத்துவம்னு வந்து தேவை. இது இல்லாம அகங்காரப்பட்டு எனக்கு நிறைய பணம் இருக்கு, நான் இப்படிதான் இருப்பேன், நான் அப்படிதான் இருப்பேன், இதெல்லாம் கேட்டுக்க மாட்டேன், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் இல்லையா? மிக மோசமான நிலைக்கு போயிடும். அதனால இந்த மனித பிறவியோடைய நோக்கம் என்ன, நம்ம எதற்காக பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது யாரெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வாழ்ந்தவர்கள் இருக்கிறாங்களா? நம்ம வந்து பகவத்கீதையில படிப்போம் ஸ்தித பிரக்ஞ லட்சணம்னு. ஸ்தித பிரக்ஞ லட்சணத்துல வந்து ஒரு ஞானியோடைய ஒரு அமைப்பு எப்படி இருக்கும், அவங்க எப்படி பேசுவாங்க, உட்காருவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்பார். ஸோ அதுக்கு கிருஷ்ணர் ரொம்ப தெளிவாக பதில் சொல்வார், இப்படிதான்ப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்டவங்களே இருக்காங்களா? எத்தனையோ உபன்யாசம் கேட்குறோம், இவங்க சொல்லித்தரது ஒரு மாதிரி இருக்கு, அவங்க சொல்லித்தர விளக்கம் வேற மாதிரி இருக்கே, யாரை ஃபாலோ பண்ணலாம்? இல்லை இவங்களோட உபன்யாசம் மட்டும்தான் இருக்கு, ஃபாலோ அப்ல இல்லையே, எதை ஃபாலோ பண்றது? அப்படியெல்லாம் கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு மனிதனுக்கு. இதெல்லாம் எங்கிருந்து யார் சொன்னது? சாஸ்திரமே பிரமாணம். அந்த சாஸ்திரம் படி, அந்த சாஸ்திரம் சொல்கின்ற விஷயங்களின் படி வாழ்கின்றவர்கள் இருக்கின்றார்களா? சைத்தன்ய மகாபிரபு மாதிரி நாமம் சொல்றவங்க இருக்காங்களா? ஸோ அது வந்து நமக்கு வந்து நிறைய கேள்விகள் வரும். அப்படி தகுந்த ஒரு ஒருத்தரை தேடி நம்ம போய் படித்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை ஃபாலோ அப்பில் கொண்டு வரணும். ஏன்னா ஒரு சின்ன விஷயத்தை கலையை கற்றுக்கிறதுக்கு கூட ஒரு டீச்சர் தேவைப்படுறாங்க. ஸோ அப்படி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, ஒரு கலையை கற்றுக்கொண்டு மனுஷத்துவத்தை வந்து நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மனுஷத்துவம் உங்ககிட்ட வள வளர வளரதான் உங்களுக்கு அந்த ஸ்திர புத்தியானது வளரும். ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துக்கோங்க, அது லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா அந்த ஃபாலோ அப்புக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே உறுதுணையாக இருந்து செஞ்சு முடியுங்க. தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டே வாங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றி வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொடர்ந்து வந்து பகவான் உங்களுக்கு வழிகாட்டிக்கிட்டே இருப்பார்.
வேணும்னா பகவத்கீதா கிளாஸ் வந்து டெய்லியும் கேளுங்க. ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் போகிறது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே ஊக்கமாக இருக்கும். காலையில் நம்ம நடக்கக்கூடிய கௌரா பகவத்கீதை வகுப்பில் டெய்லியும் காலையில் ஆறரை மணிக்கு ஆன் பண்ணிங்கன்னா ஏழே முக்கால் டு எட்டு மணி வரைக்கும் வரைக்கும் ஒரு ரேடியோவில் நிகழ்ச்சி கேட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்கள் வேலைகளெல்லாம் செய்து கொண்டே நீங்கள் பகவத்கீதையை கேட்கும்போது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுமே வந்து நம்ம ரொம்ப பாசிட்டிவாக வருவாங்க. மைண்டு ஸ்திரமாக மாறும். வெயிட் பண்ணுங்கள். ஃபேன் இருக்குது, ஆஃப் பண்ணணும்னா டக்குன்னு ஆஃப் பண்ணி எல்லாமே ஆஃப் ஆகிடுதா? இல்லை, ஒரு நாலு சுற்றி சுற்றி தான் ஆஃப் ஆகுது. அப்படி தான் நாளைக்கே மாறணும், நாளைக்கே நடக்கணும் அப்படின்னா நடக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. மாற்றம் வெகு விரைவில் உங்கள் கையில் வரும். நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கை. பகவான் நிச்சயமாக நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் இறைவன் உங்கள் கூடவே உறுதுணையாக இருந்து எல்லாமே சிறப்பாக நடத்தி தருவார். நன்றி. ராதே கிருஷ்ணா.